சென்னையை சேர்ந்த விஞ்ஞானியை கவர்னர் ஆக்குவதாக ஆசை காட்டி 5 கோடி ரூபாய் மோசடி செய்தவரை நாசிக் போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை கொட்டிவாக்கத்தைச் சேர்ந்தவர் 56 வயது நரசிம்ம ரெட்டி. விஞ்ஞானியான இவர் கடந்த ஜனவரி மாதம் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் நகருக்கு சென்றார். அங்கு நடைபெற்ற பூஜை ஒன்றில் ரெட்டி பங்கேற்ற போது அவருக்கு 40 வயது நிரஞ்சன் சுரேஷ் குல்கர்னி என்பவர் அறிமுகமாகி உள்ளார். நாசிக் நகரில் தமக்கு 100 ஏக்கர் நிலம் சொந்தமாக உள்ளதாக கூறிய குல்கர்னி முன்னணி அரசியல் தலைவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பது போன்று காட்டிக்கொண்டார். இந்திய அரசின் முத்திரையுடன் கூடிய சில ஆவணங்களையும் நரசிம்ம ரெட்டியிடம் காட்டியதால் அவர் நம்பிவிட்டார். விஞ்ஞானியான உங்களை ஒரு மாநிலத்துக்கே கவர்னராக்குகிறேன் என தூண்டில் போட்டுள்ளார். ஒன்றிய அரசில் தமக்கு நெருக்கமாக உள்ளவர்கள் மூலம் கவர்னர் பதவியை பெற்றுத்தர முடியும் என கூறிய குல்கர்னி சில மாநிலங்களில் கவர்னராக உள்ளவர்களின் பெயர்களையும் மேற்கோள் காட்டியதாக தெரிகிறது. கவர்னர் பதவி என்றதும் விஞ்ஞானியான நரசிம்ம ரெட்டிக்கு இருப்பு கொள்ளவில்லை. குல்கர்னி விரித்த வலையில் வீழ்ந்து விட்டார். அவரது ஆர்வத்தை பார்த்த குல்கர்னி இதுதான் தக்க சமயம் என கருதி கவர்னர் பதவியை வாங்கித் தருகிறேன், அதற்கு சேவை கட்டணமாக 15 கோடி ரூபாய் தர வேண்டும் என கூறியுள்ளார். குல்கர்னி கேட்ட தொகையை கொடுக்க ரெட்டியும் அவரது குடும்பத்தினரும் முன்வந்தனர். முதற்கட்டமாக 60 லட்சம் ரூபாயை ரொக்கமாக குல்கர்னிக்கு கொடுத்தனர். அதன்பின் அவரது வங்கிக் கணக்குக்கு பல்வேறு கட்டங்களில் 4 கோடியே 49 லட்சம் ரூபாயை அனுப்பியுள்ளனர். அதன்பின் குல்கர்னியிடமிருந்து எந்த ஒரு தகவலும் வரவில்லை. மாறாக அவரிடமிருந்து கொலை மிரட்டல் வரவே அதிர்ச்சியடைந்த நரசிம்ம ரெட்டி அது குறித்து கடந்த 7ஆம் தேதி மும்பை மாநகர காவல்துறையில் புகார் அளித்தார். குற்றப்பிரிவு துணை ஆணையர் பிரசாந்த் பச்சாவ் மற்றும் காவல் உதவி ஆணையர் சந்தீப் மிட்கே ஆகியோர் இந்த வழக்கை முதன்மைப்படுத்தி குற்றவாளிகளை பிடிக்குமாறு மத்திய குற்றப்பிரிவுக்கு அறிவுறுத்தினர். அதன் பேரில் நாகா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொழில்நுட்ப பகுப்பாய்வு உதவியுடன் குல்கர்னி எங்கிருக்கிறார் என்பதை கண்காணித்தனர். அப்போது அவர் நாசிக் நகரில் கந்தர்வா நகரியில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அங்கு விரைந்த போலீசார் சனிக்கிழமை இரவு குல்கர்னியை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவரது வீட்டில் அதிரடி சோதனையும் நடத்தப்பட்டது. குல்கர்னியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவரது ஆடம்பர வாழ்க்கை முறை வெளிப்பட்டது. அவரது வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் வலுவான ஆவணங்கள் எதுவும் சிக்கவில்லை. அதே நேரத்தில் சென்னை விஞ்ஞானியைப் போல் மேலும் பலருக்கும் கவர்னர் பதவி ஆசை காட்டி ஏமாற்றி இருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. எனவே அவரை ஞாயிற்றுக்கிழமை மும்பை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்பு போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். +2 வரை மட்டுமே படித்துள்ள குல்கர்னி நன்கு படித்தவர்களை குறிவைத்து மோசடியை அரங்கேற்றியுள்ளார். அதன்படியே அவரது மோசடி வலையில் சென்னை விஞ்ஞானி வீழ்ந்துள்ளார். அவரை ஏமாற்ற பயன்படுத்திய அரசு முத்திரையுடன் கூடிய ஆவணத்தை எப்படி தயாரித்தார், அதன் பின்னணியில் வேறு யாரேனும் உள்ளனரா எனவும் மும்பை போலீசாரின் விசாரணை நீடிக்கிறது. மோசடி ஆசாமி குல்கர்னி மனைவியை பிரிந்து தனியாக வசித்து வருவதாகவும் மும்பை போலீசார் தெரிவித்துள்ளனர். கவர்னர் பதவிக்கு ஆசைப்பட்டு நாசிக் ஆசாமியிடம் 5 கோடி ரூபாயை சென்னை விஞ்ஞானி இழந்திருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.